இந்த மாண்புமிகு பறை படத்தோட இயக்குனர் என்னோட நேம் வந்து விஜய் சுகுமார் ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து நாங்கள் எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா இப்போ நம்ம இங்க நடக்கிற எல்லாத்துக்குமே தெரியும் திரைப்பட விழா அதாவது உலக சினிமா வந்து நம்ம நம்ம படம் மாண்புமிகு பறை வந்து கலந்துருக்கு அப்படின்றதுனால இது வந்து ஒரு அவார்ட் வின்னர் மூவி ஸோ இதை நாங்கள் வெளியே தெரிவிக்கணும் அதுக்கு வந்து எங்கள் ஐயா திண்டுக்கல் லியோலி சார் ஐயாவும் எங்கள் படத்தின் பாடல் ஆசிரியர் எனது அண்ணன் கவிஞர் சிநேகநனன் மூலியமாவும் இதை எல்லாத்துக்குமே தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் நம்ம ஏற்பாடு பண்ணிருக்கோம் என்ன மாதிரி அவார்டு எப்படி கலந்துக்குச்சு அப்படின்றத ஒரே வார்த்தை சொல்லிட்டு பேசுவாங்க நடக்கக்கூடிய ஃபெஸ்டிவல் அங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ இப்ப நடந்த விழால அதாவது பாத்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் இன் கேஸ் அங்க வந்து பாத்தீங்கன்னா சிறந்த சமூக நீதிக்கான திரைப்படம் அப்படின்ற அங்கீகாரம் வந்து இந்த மாண்புமிகு திரைப்படத்துக்கு கிடைச்சிருக்கு

அடுத்து இத்தாலியில் நடைபெற்ற ஓதிஸ்மஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் உள்ளூர் கலாச்சாரம் அண்ட் உள்ளூர் அடையாளம் அப்படின்ற முடிவினையும் நமக்கு வந்து அவார்ட் வின்னர் கொடுத்துருக்காங்க அது அண்ணன் பாடலாசிரியர் எங்க அண்ணன் சிரேகரன் வந்து உங்களுக்கு காட்டுவார் தேங்க் யூ அடுத்து இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா கம்மிங் எயிட் எயிட்டீன்த்து வந்து சென்னை பிலிம் ஃபெஸ்டிவல் நடக்குது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நம்மளோட படம் வந்து செலக்ட் ஆகிரும் இது வந்து சிஐஎப்எப்னு சொல்லுவாங்க ரெண்டு படம் செலக்ட் ஆகுது ஒன்று வந்து பைசா இன்னொன்று நம்ம படம் மாண்பு மிகுப்பறை ஸோ கம்மிங் எயிட்டீன்த் வந்து நம்ம சத்தியம் தேட்டர்ல இந்த படம் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது ஸோ இதையும் உங்களுக்கு நாங்கள் பெருமையா சொல்லிக்கிறோம் உலக நாடுகள்ல இருந்து நிறைய படங்கள் போயிருக்கு நிறைய கண்ட்ரில இருந்து வந்த படங்களும் எல்லாரும் பார்த்துருக்காங்க எல்லாருமே ஒரே ஒரு வார்த்தை சொன்னதுதான் இசைக்குன்னு பஸ்ட் ஃபஸ்ட்டு படம் முழுக்க எடுத்த திரைப்படம் மாண்புமிகு மிகுப்பறை உள்ளூர்ல அங்கீகரிக்கிறதுனால உலக நாடுகள் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற சாட்சிக்கு தான் ரெண்டு அவார்டு கிடைச்சிருக்கு இது நம்மளோட பாரம்பரிய இசை ஸோ அதுக்கு நாங்கள் பெருமைப்படுத்தணுன்ற விதமாக தான் இந்த பிரஸ் மீட்டை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அதுக்கு வந்திருக்க சார் ஐயா சார் அவர்கள் வந்து பார்த்து பேசுவோம் எல்லாருக்கும் ப்ரொடக்ஷன்ஸ்ல தயாரிக்கப்பட்ட மாண்புமிகு பறை திரைப்படம் இந்த கம்மிங் டிசம்பர் டுவெல்த்து வந்து ரிலீஸ் ஆகிட்டு அந்த சமயத்தில் எங்களுக்கு வந்து இந்த அவார்டு வந்து வின்னர் கிடைச்சிருக்குது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதை நாங்கள் சார் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்துனதுல எங்களுக்கு இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அண்ட் இதுக்காக நிறைய கஷ்டங்கள் எல்லாம் எல்லா படத்துலையும் கஷ்டப்பட்டுருக்காங்க தான் நாங்கள் கொஞ்சம் பட்டிருக்கோம் அது உங்களுக்கு இந்த இடத்துல கஷ்டம் மட்டும் இல்லாமல் இதுக்கான எல்லோரும் கஷ்டப்பட்டதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் இல்லையா அதுதான் இந்த அவார்டை நாங்கள் பார்க்குறோம் ஸோ தேங்க்யூ எங்களுக்கு இந்த அவார்டை கொடுத்து அவங்களுக்கும் எங்கள் அந்த அவார்டை ப்ரொசூட் பண்ண சாருக்கும் அண்ட் கவிஞர் ஸ்நாகர் சாருக்கும் ரொம்ப நன்றி கம்மிங் டிசம்பர் டுவெல்த் இந்த படம் ரிலீஸ் ஆகிடுது ஷேர் பண்ண வந்திருக்கோம் கம்மிங் டுவெல்த் ரிலீஸ் ஐயா அவர்கள் கவிஞர் அவர்கள் இதை வந்து முழு அறிவு கொடுத்துருவாங்க இந்த உலக நாளில் கிடைச்ச அங்கீகாரத்தை நம்ம உள்ளூர்லேயும் கிடைக்காது நீங்கள் முழு சப்போர்ட் பண்ணுங்கள் கம்மிங் டுவல்த் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு வந்து நிச்சயமாக எங்கள் உதவி நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு அங்கமாக நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு தான் நான் சொல்லணும் பிகாஸ் இந்த படத்தில் வந்து பறைதா ஹீரோ பரைதா ஹீரோயின் ஸோ இதில் நான் ஒன்று ஒரு அங்கமாக இருந்திருக்கேன் அதுவும் சார் மியூசிக்கில் சரோட லிரிக்ஸில் எனக்கும் ஒரு பாட்டு கிடைச்சது மெயினாக இந்த படத்தில் நானும் பறை அடிச்சிருக்கேன் டான்ஸ் பண்ணியிருக்கேன் அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சதே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்துக்கு இந்த அளவுக்கு அங்கீகாரம் கிடச்சிருக்கு அதுவுமே எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம் நாங்கள் கொடுக்கும்போது எங்களோட ப்ரொடியூசரை நாங்கள் யாருமே ஆக்சுவலாக நேரில் பார்த்ததில்லை எங்கள் ப்ரொடியூசர் மேம் அண்ட் சார் ஃப்ரான்ஸ்லேயே உட்காந்து இது எல்லாத்தையும் பிளான் பண்ணி அவங்க ஸ்கிரிப்ட் எழுதும்போதே அவங்க ரொம்ப என்ன சொல்கிறது ஷோராக இருந்தாங்க தட் இது கண்டிப்பாக கேன்ஸ் போகும் கண்டிப்பாக வின் பண்ணும் நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னு அப்போ கூட நாங்கள் என்ன யோசித்தோம் கேன்ஸுக்கெல்லாம் ஐஸ்வர்யா ராய் படம் நம்ம படத்தை வந்து அவங்க எப்படி ஏத்துப்பாங்களா இல்லையா பட் அவங்களோட அந்த நம்பிக்கை இன்னைக்கு நாங்க எல்லாரும் ஒரு அங்கமா இருந்து எங்களால காப்பாற்ற முடிஞ்சதுன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சோ அவ்வளோ பெரிய ஒரு அங்கத்துல வர இந்த படத்துக்கு நம்ம கண்டிப்பா அந்த அங்கீகாரம் தமிழ் ஆடியன்ஸும் எங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நம்புறோம் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி

அதை அறிவிக்கும்ன்ற வகையில் தான் இந்த பத்திரிகை நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம் உங்கள் எல்லாருக்குமே உங்கள்ட்ட கேட்டுக்கிறது என்ன அப்புடின்னா உலக அரங்கில் அங்கீகரிச்ச இந்த படத்தை இங்கே நம்ம ஊர்லேயும் அங்கீகரிக்கணுன்ற வே வேண்டுகோள் வேண்டுகோள் மட்டும் இல்லாமல் இதை எல்லாருக்குமே கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன் இந்த நேரத்தில் இந்த இந்த விருதை வந்து உங்களுக்கு உங்களுக்கு காமிச்ச அப்பாவுக்கும் ஐயா கவிஞரையா சினேகனையாவுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஸோ இந்த படம் வந்து டிசம்பர் பன்னிரெண்டு வெள்ளிக்கிழமை எல்லா திரையரங்குகள்லையுமே வெளியிடுறாங்க ஸோ எல்லாேருமே தேட்டரில் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த நேரத்தில் நான் வந்து கேட்டுக்கிறேன் தேங்க்யூ எல்லாருக்கும் ஆனால் அந்த ஆடியோ ரிலீஸில் வந்து இந்த பறையை பற்றியும் இந்த படத்தை பற்றியும் நிறைய பேர் பேசினதை கொண்டு போய் நீங்கள் எல்லாம் கட்டி கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க அதே மாதிரி தான் இந்த விருது பெற்ற இந்த ஒரு சின்ன படம் இது என்ன சொல்ல ரொம்ப பொருளாதாரத்திலையும் சரி ஆர்டிஸ்டும் சரி டெக்னீஷியனும் சரி எளியவர்களாக சேர்ந்து வழிய ஒரு கருத்தை வந்து முன்னிறுத்தி பண்ண இந்த விருது பெற்றதையும் நீங்கள் எல்லோருக்கையும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காகத்தான் உங்களை அழைத்தோம் அதுக்கான நிகழ்வு நடந்துட்டுருக்கு பொதுவாக வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்சு ஒரு விருது கிடைச்சிருச்சுன்னா இந்நேரம் அது ரொம்ப பெருசாக தமிழக தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்டிருக்கும் எல்லா ஊடகங்களிலும் அண்ணன் லியோனி அவர்களுடைய செல்ல மகன் லியோ சிவகுமார் அவர்கள் வந்து நடித்து அது வந்து இன்னைக்கு வந்து இத்தாலி ஃபெஸ்டிவலுக்கும் கேன்ஸ் ஃபெஸ்டிவலுக்கும் போயிட்டு இன்னைக்கு மறுபடியும் சென்னை பெஸ்டிவல்லேயே அந்த படம் வரப்போகுது அப்படிங்கிறது இதுதான் உண்மையான வெற்றியாக நான் கருதுறேன் ஏன்னா முகம் தெரியாது முகவரி தெரியாது ஒரு கேரக்டர் ஒரு கதாபாத்திரத்தை ஒருத்தர் எடுத்து பண்ணுறாரு அந்த கதாபாத்திரத்துடைய அழுத்தம் யாருக்கும் ஒருத்தருக்கு பாதிச்சிருக்கு அதனால வேண்டி இது கண்டிப்பாக ஒரு கலாச்சாரத்தை முன்னிறுத்துக்கிற அல்லது கலாச்சாரத்தை காப்பாற்றுகிற ஒரு கரு அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக தேர்வாளர்கள் இருந்ததுனால தான் சின்ன படம் பெரிய படம் பெரிய பட்ஜெட்டு சின்ன பட்ஜெட்லாம் பார்க்காம நல்ல படத்துக்கான விருதை இந்த படம் பெற்றிருக்கிறது இதில் வந்து நானும் ஒரு அங்கமா அனைத்து பாடல்களும் நான் எழுதியிருக்கிறேன் தேவாசார் இதுக்கு எல்லாமே நாங்கள் எல்லாமே நன்றி சொல்ல வேண்டியது இதோட தயாரிப்பாளர் சுபான் சுரேஷ் ராமர் ஏன்னா கதாநாயகி சொன்னது மாதிரி அவங்கள நாங்கள் நேரடியாக என்ன வரைக்கும் பார்த்தது இல்லை தொழில் தொலை தொடர்பில் தான் பேசிகிட்டு இருக்கிறோம் இருந்தும் அங்கேருந்து வந்து வெளிநாடுகளில் இருந்து அவங்க வந்து எங்கள்கிட்ட என்ன வேணுங்கிறத சொல்லி சொல்லி வாங்கி அதை ஒரு கடத்துக்கு எடுத்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க எங்கள் படம் பண்றதை விட அதை போய் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து பெரும் பாடு அவர்கள் தூரமாக இருந்தாலும் எங்களுடைய அத்தனை உழைப்பையும் அத்தனை கனவுகளையும் கொண்டு போய் சேர்த்து இன்னைக்கு உலக அரங்கத்துல ஒரு சின்ன அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்துருக்குறாங்க இது பெரிய அங்கீகாரமா நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்களுடைய பொறுப்பு பொதுவா பொதுவாக வந்து நான் நிறைய இடத்துல நான் சொல்றதுதான் தான் நீங்க தான் வந்து எதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் எதை சேர்க்கக்கூடாதுங்கிறத முடிவு பண்ணுற இடத்துல இருக்கீங்க அது அரசியலாக இருக்கட்டும் சினிமாவாக இருக்கட்டும் சமூகமாக இருக்கட்டும் அதற்கான அவ்வளவு பெரிய ஆளுமை உங்களுக்கு தான் இருக்கு இந்த படத்தை உங்கள் ஆளுமைகளால் தமிழனுக்கும் கொண்டு தமிழனுக்கும் நன்றி வணக்கம் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் மாண்புமிகு பறை என்ற இந்த படத்தை அதில் நடிச்சவங்க பாட்டு எழுதினவங்க தயாரிச்சவங்க கேமராமேனு எல்லாம் இருக்காங்க உனக்கு என்ன இங்க வேலை அப்படின்னு நினைக்கலாம் இதில் வந்து இந்த ஒரு படம் வந்து சிறிய தயாரிப்பு எளியவர்களாக சேர்ந்து தயாரித்த ஒரு படம் வந்து அகில உலகத்துல வந்து இரண்டு முக்கியமான விருதுகளை வாங்கி ஒரு பெரிய சிறப்பு ஒரு பெரிய பா பாட்டு போட்டி நடக்கும் பெரிய கார்ல ஏசி கார்ல இருந்து சுடுதண்ணியோட ரெண்டு வேலையாட்களோட வந்து பெரிய பந்தா பண்ணி பாடு ஒரு பத்து பேர் ஆனா ஒரு சாதாரண சைக்கிளில் வந்து ஒரு அப்பா இறக்கி விடுவார் ஒரு பையனை அவன் ஒரு பாட்டு பாடி அந்த பாட்டு போட்டியில பிரைஸ் வாங்கிட்டு போயிடுவான் எப்படி அந்த பையன் வாங்கினா அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் அவனுடைய திறமை எல்லாரும் அங்கீகரிப்பாங்க அதே மாதிரி தான் இந்த மாண்புமிகு பறைங்கிற படம் வந்து அது ஷூட்டிங் நடக்கிறப்பையோ அல்லது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை இது வரைக்கும் கிரியேட் பண்ணவே இல்லை ஆனால் இதுக்கு வந்து உலக அளவில் இப்படி ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கிறது உண்மையிலே பெரிய பெருமை அது அதில் வந்து என்ன இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இதுக்கு ஆடியோ லான்ச் நடந்த சமயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமா வந்து அதுல கலந்துட்டு பேசினார் பேசினது மட்டும் இல்ல அதுல வந்து சிறப்பு விருந்தினராக வந்த பறை இசைக்காகவே பத்மஸ்ரீ விருது பெற்ற வேலு ஆசான் அவர் அதில் கலந்துக்கிட்டாரு அவர் ஒரு பத்து நிமிஷம் அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணார் நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்க மக்களை எல்லாரையும் அந்த பறை இசையோட இன்வால்வ் பண்ணி எல்லாரும் சேர்ந்து அந்த பறையை பறையசைக்கு வாழ்த்து சொல்கிற மாதிரி அந்த பர்ஃபார்மன்ஸும் ஒரு பத்து நிமிஷம் அழகாக பண்ணார் இதை பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து மாண்புமிகு முதலமைச்சரை நம்ம தொழில் திருமா அவர்கள் சந்திக்கும் பொழுது வேலு ஆசான் வந்து ஒரு கோரிக்கை வச்சுருந்துருக்காரு இந்த பற இசைக்காக ஒரு பள்ளி நடத்தணும் பயிற்சி பள்ளி அதுக்கு வந்து நீங்கள் ஒரு இடம் கொடுக்கணும் வேலு ஆசான் வந்து பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்காரு இவ்வளோ ஒரு அருமையான ஒரு ட்ரெயினரை நம்ம பயன்படுத்தணும் இந்திய அரசே அங்கீகரிச்ச ஒருத்தரை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய வளையங்குளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு இடத்தை உடனே அதை தேர்வு செஞ்சு அந்த பயிற்சி பள்ளிக்காக வழங்கியிருக்காருங்கிற ஒரு நல்ல செய்தி அந்த நேரத்தில் சொல்கிறேன் இந்த ஒரு பயிற்சி பள்ளி உருவாகிறதுக்கு காரணமே இந்த மாண்புமிகு பறைங்கிற இந்த படம் தான் காரணம் அதனால் இரண்டு விருதுகள் வாங்கினது மட்டும் இல்லாமல் பறை இசைக்கான ஒரு பயிற்சி பள்ளி இந்த படத்தினால் உருவாக போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய சிறப்பு இதில் வந்து ரொம்ப கவிஞர் ஸ்னேகன் வந்து அவர் எப்பயும் நம்ம தமிழ் பண்பாட்டுக்குன்னே பாட்டு எழுதுறதுல அவரு ஒரு தனி முத்திரையை பதிப்பார் அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு பாட்டு இன்றைக்கி அதை பயன்படுத்தாத மேடை பேச்சாளர்கள் யாருமே இருக்க முடியாது ஒரு கூட்டு குடும்பத்துக்கு கவிஞர் ஸ்நேகன் எழுதின பாட்டு வந்து ஒரு பெரிய தேசிய கீதமாக நினைச்சிருக்கு அந்த அளவுக்கு ஒரு அவர் எழுதியிருக்கார் ஒரு பாட்டு இந்த படத்தில் ஆதி சிவன் அடிச்ச பறையடான் அப்படின்னு அந்த முதல் வரியே ரொம்ப அழகாக அந்த தொடக்கமே ரொம்ப பிரில்லியண்டாக தொடங்கியிருக்கு அதில் தேனிசை தென்ற தேவா மியூசிக் போட்டிருக்கிறது வந்து இன்னும் ஒரு பெரிய சிறப்பு இந்த படத்துக்கு ஏன்னா தேவா சார் வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒரு பாட்டு போடுவார் ஆட்டோக்காரங்களுக்குன்னே அவர் போட்ட ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் பாட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் ஆயுத பூஜையில் போடப்படுற முக்கியமான பாட்டு அதே மாதிரி கோயம்பேடு மார்க்கெட்டில் ஒரு விழா நடந்துச்சுன்னா கொத்தோல் சாவடி லேடி நீ கோயம்பேடு வாடிங்கிற பாட்டு அந்த மார்க்கெட்காரங்களுக்குன்னே ஒரு பாட்டு அதே மாதிரி லவ் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு அவர் பாடின அந்த பாட்டு கொடுக்குற ஒரு ஆறு வேற எதுவும் கிடையாது கவலை பாட்டு அதே சகோதரா அதே மாதிரி ஜாலியாக பகல்கள்லாம் இருக்கிறதுக்காக அண்ணா நகர் ஆண்டாலு அயனாபரம் கோபாலு ஐசிஎஃப்லாம் கேட்டு அண்டா தாண்டாள் மீனவர்களுக்காக போடப்பட்ட பாட்டு தான் சலோமியா அதே மாதிரி அது மாதிரி ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் அவர் ஒரு பாட்டு போட்டிருக்காரு அது மாதிரி இந்த பாட்டு வந்து பறை இசை கலைஞர்களுக்குன்னு ஒரு ட்ரேட்மார்க் சாங்கு வந்து அது தேவாசாரே போட்டு இசையமைச்சிருக்கிறது வந்து இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய சிறப்பு இதுவரைக்கும் வந்து ஒரு நல்ல பாட்டு அப்படின்னு சொன்னா எஸ் விஸ்வநாதன் இளையராஜா ஏஆர் ரஹ்மான் தான் கோட் பண்ணுவாங்க ஒரு ராகத்துல இந்த இது கம்பீர நாட்டை ராகத்துல யாருங்க பாட்டு போட்டிருக்கா அப்படின்னா உடனே இளையராஜா பாட்டை சொல்லுவாங்க இன்னும் என்ன என்ன செய்ய போகிறா எப்படி போட்டிருக்காரு பாருங்க இளையராஜா அப்படின்னு அதே மாதிரி ஏஆர் ரஹ்மான் அப்படி போட்டிருக்காரு ஆனால் லிஸ்ட்லேயே சேர்க்க மாட்டாங்க பேசுறவங்க அது என்னனே தெரியல இது வரைக்கும் ஏதோ ஒரு கானா பாட்டுக்கு போடுற ஒரு இசையமைப்பாளர் மாதிரியே அவரை முத்திரை குத்திட்டாங்க ஆனா இதே கம்பீர நாட்டு ராகத்தில் அவர் போட்டிருக்கார் ஒரு பாட்டு மனம் பெரும்புதே அடடானி அப்படின்னு அந்த பாட்டு அதே கம்பீர நாட்டில் ஆனால் தேவாசாகரை இது வரைக்கும் அந்த லிஸ்டில் யாருமே இது பண்ணல இந்த படம் வந்து சாருக்கு ஒரு தேசிய விருது கிடைக்கணும் ஏன்னா எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் கிடைச்சிருக்கு எல்லாரையும் கவர்ந்த ஒரு நல்ல இசையமைப்பாளருக்கு இது வரைக்கும் தேசிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கல இந்த படத்து மூலமாக அவருக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கோரிக்கை அதனால் இந்த படத்தை வந்து வெளிநாட்டிலேயே இருந்து இந்த ஊருக்கு வராமயே கரெக்டான கோர்ஸ்லேயே படித்து அஞ்சு டிகிரி ஓட்டம் வாங்கின மாதிரி ஃப்ரான்ஸில் இருந்துக்கிட்டே இந்த படத்தை தயாரிச்சிருக்குறாங்க ஆனால் இங்கே வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்து அவர் முரளி இருந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இந்த படத்தை ரொம்ப அழகாக உருவாக்கியிருக்காங்க அவர் விஜய் சுகுமாரன் ஒரு இளம் டைரக்டரு இந்த ஒரு கான்செப்ட் எடுத்ததுக்கே அவரை உண்மையிலே பாராட்டணும் பறை அப்படிங்கிற ஒரு இசைக்கருவியை வந்து எல்லாரும் சாவு கட்டிக்கிறதுக்கு தான் அதை இது பண்ணுவாங்க அந்த இசைக்கலைஞர்களும் பார்த்தீங்கன்னா எதையாவது வாசித்துட்டு எல்லாத்துலேயும் காசு அப்படியே கேட்டு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா வாங்கி அப்படி காதில் சொல்லிட்டு வாங்க இல்லாட்டி பாயிட்டு வருவாங்க அப்படி ஒரு இருந்த ஒரு பறை இசைக்கு பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்த மத்திய அரசுக்கு உண்மையிலே நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன் அதில் வந்து அந்த பறை இசையை வந்து மாண்புமிகு பறையின் அந்த தலைப்பு கொடுத்ததே ஒரு பெரிய விஷயம் பெரிய அரசியல் தலைவர்களுக்கு முதலமைச்சருக்கு கவர்னருக்கு பிரதமருக்கு தான் மாண்புமிகுங்கிற வார்த்தையை போடுவோம் ஆனால் இதில் வந்து ஒரு இசை கருவிக்கு மாண்புமிகுங்கிற வார்த்தையை போட்டு இந்த தலைப்பை கொடுத்ததே இந்த தயாரிப்பாளர் டைரக்டருக்கு மேலே இந்த தலைப்புக்காக நான் பாராட்டுறேன் அதனால் இந்த படம் வருகிற டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது அதனால இந்த படத்துக்கு வந்து இரண்டு முக்கியமான விருதுகள் கிடச்சிருக்கு வருகிற பதினெட்டாம் தேதி நடக்க போகிற அந்த சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லையும் இந்த படம் விருது வெற்றி பெறணும் அப்படின்ட்டு நான் உண்மையிலே இந்த விழா படக்குழுவினருக்கு என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் என்னுடைய மகன் லியோ சிவகுமார் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு இந்த படத்தில் அந்த மாதிரி ஒரு படத்தை சூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பத்தில் நடிக்கிறவங்க ரொம்ப யோசிப்பாங்க மாண்புமிகு பறை அப்படின்னா நம்மளை ஒரு கட்டம் கட்டி ஓரம் கட்டிடுவாங்களே அப்படின்னு நினைக்காம துணிச்சலை அந்த கேரக்டர் எடுத்து அவர் நடிச்சிருக்காரு அதே மாதிரி ஹீரோயின் வந்து ஒரு பறவிசை வாசித்து ஆடுறதுக்கு இன்றைக்கி இருக்க ஹீரோயின்லாம் தயாராக இருக்க மாட்டாங்க இன்னொன்று இந்த ஹீரோயின் எனக்கு ரொம்ப பிடிச்சது தெளிவாக தமிழ் பேசுகிறாங்க தமிழ் தெரியாத மாதிரி பேசினா தான் அவங்கள ஹீரோயின் அப்படின்னு ஒத்துக்கிருவாங்க ஆனால் இவங்க ரொம்ப அழகாக தமிழ் பேசி ஒரு கிராமத்து பெண்ணாக ஒரு பற இசை கலைஞனுக்கு ஒரு காதலியாக மனைவியாக அதுவும் கிளைமேக்ஸில் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க இன்னும் நான் படம் பார்க்கல அதனால் இந்த என்டையர் டீமுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி இந்த படத்தை ரொம்ப அருமையாக நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு செல்லணும்னு இங்கே வந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் பத்திரிகையாளர்கள் அனைவரையும் அன்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி

சார் இது முழுக்க முழுக்க நம்ம ஒரு பிஸ்னஸ் மோட்டிவாக கொண்டு வந்த படமாக இருந்தால் நாங்கள் அதுக்கு அப்ரோச் பண்ணியிருக்கோம் சார் இது பேசிக்காகவே ஒரு பரிசை கலைஞர்களில் பெருமைப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்தனால நாங்கள் அந்த வணிகத்தை எதிர்பார்க்காம நம்மளோட கலையை ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் தான் அந்த கேட்டகரி கேட்கணும் இல்லை சார் அது எதார்த்தமாக இருந்தது ஓகே ஓகே

தமிழே இருக்கு குடிசு இப்ப ஆட்சி அவங்களுக்கு கிடைக்குது ஒரு அவங்க கிட்ட கேட்டு ஸ்கிரீனிங் கொஞ்சம் பெஸ்ட்டு பண்ணால படையப்பம் கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கு யாருக்கும் நம்ம பண்ண முடியாது சார் சினிமா சினிமாற அரசியல் வேற ஏன்னா பழையப்பா மட்டும் இல்ல மாவாத்தியாலும் அடிக்க நான் வரஞ்சு பேசுறது சோ அப்போ நம்மளுக்கு தேட்ரு வந்து கம்மியாதான் கிடைக்கும் நீங்க தேட்டர் கிடைக்குதே பெரிய விஷயமா தான் இருக்குது சோ அதை வந்து மேல இருந்து பேசுறதுக்கான மறந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கு மாதிரி கதவு கரண்ட் இருக்கு அதுக்காக பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கா இன்னும் கரவை வச்சு நீங்க பேச வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறோம்

நல்ல கலைஞனை வந்து யாரா இருந்தாலும் எந்த அரசியலா இருக்கட்டும் கூட்டணி இருக்கிற ஒரு நல்ல கலை நல்ல கலைஞனை முன்னிறுத்தி அவர்களுக்கு பலம் சேர்ப்பது தான் டெக்னீஷியனுடைய வேலையா நான் பாக்குறேன் நான் பாடலாசிரியர்னா யாருக்கு எழுதினாலும் என் கீழே என் பேர் தான் வரப்போம் அது ரஜினி சாருக்கு எழுதினாலும் கமல் சாருக்கு எழுந்தனாலும் சிவகுமாருக்கு எழுதினாலும் என் பேர் தான் வரப்போம் அப்ப என் வேலையை சரியா பண்ணியிருக்கேன் நான் வேலை பார்த்த ஒரு படத்துக்கான அங்கீகாரம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற தான் நான் வந்திருக்கேன் கண்டிப்பா இவங்க மாதிரி ஆட்கள் ஜெயிக்கணும்னு நான் விரும்புறேன் ஏன்னா வந்து சாமானியர்களும் இன்னைக்கு வந்து ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு களம் எல்லாத்துக்குமே இருக்கு அந்த களத்தை சரியா பயன்படுத்திக்கணும்னு சொல்லிதான் என்னுடைய சகோதரர் அடிப்படையில இருக்கீங்க ஆனா அந்த பாடல பாடுறவங்களே வந்து அந்த பாடல பாடுறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து அது நீங்க எப்படி பாக்குறீங்க எல்லா எல்லா பாட்டும் பாடுறீங்க எல்லாருமே கலந்து பாடுறீங்க எல்லாத்தையும் அறிவு சொல்றீங்க ஆனா ஒரு பாட்டு பாடி ஒரு பாடுற பாடகர்

இது யாரு இயக்குனர்லாம் கேட்டுக்காம பாடவே முடியாது கண்டிப்பாக ஒவ்வொரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பாட்டை போகும்போது இது என்ன படணும்னா அவங்களுடைய ரெக்கார்டுக்காவது எழுதுவாங்க யார் இயக்குனர் எழுதுவாங்க அந்த இசைமைப்பாடு சொல்லுவாங்க ஏன்னா அவங்களுடைய இல்லை நான் இத்தனை பாட்டு பாடி இருக்கேன் இத்தனை வருஷத்துல இத்தனை தேதியில நல்லா ஒவ்வொரு பாட்டு கொடுக்கும்போது தேதி போட்டு எழுதி வைக்கிறேன் இல்லையா அப்ப அவங்களுடைய பார்த்து எழுதிருப்பாங்க இப்போ அதை நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது ஒருவேளை அவர்கள் கவனக்குறைவாலும் வந்து நிறைய வேலை பீஸ் பண்ணுறாங்களோ என்னன்னு தெரியல மேபி அது என்னன்னா அவங்கதான் முடிவு பண்ணணும் இசையமைப்படம் தான் அதுக்கு பதில் சொல்லணும் உங்ககிட்ட நான் சொன்னேனே அப்படின்னு இயக்குனர் பதில் சொல்லணும் அதுக்கு அவங்க பதில் பேசா அவங்க எல்லாருமே பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஊடகத்துல அதை நம்ம பேசாம இருக்கிறது நல்லதுன்னு சொல்லி கங்கா கௌரி படம் நான் நடிச்சது வந்து எப்படியும் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கப்புறம் அந்த படம் வந்து என்னுடைய பெரிய ரசிகர் மாதேஸ்வரன் ஒருத்தர் தான் டைரக்ட் பண்ணாரு அதே மாதிரி தயாரிப்பாளரும் குடியாத்தத்தில் இருக்க கங்கா கவி புரொடக்ஷன்ஸ் அவங்களும் என்னுடைய ரசிகர் என்னை அந்த படத்தில் நடிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு நடிக்க வச்சாங்க அதுக்கப்புறம் பட்டிமன்றத்தினுடைய ஃபீல்டு ரொம்ப பிஸியாக நான் இருந்ததுனால அதுக்கப்புறம் அந்த வாய்ப்புகளை சரியான வாய்ப்பு இல்லை பார்ல உட்காந்து தண்ணி போடுற மாதிரி கேரக்டரு இதெல்லாம் வந்துட்டு நான் திரும்ப பள்ளிக்கூடத்தில் போய் பாடம் முடியாது வயலுக்கு பூரா அந்த பா அந்த கேரக்டராக தான் என்ன பார்ப்பானுங்க அதனால தான் நான் அந்த மாதிரி வந்த கேரக்டர் சினிமாவுக்கு இந்த வாத்தியார் வேலைக்கு இப்போதைக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ட்டு ஏன்னா நான் அடுத்து கிளாஸ் போனோடனே சண்டல் பாண்டியா வர்றாடுறான்னாங்க இந்த கங்கா கவுர் படத்தில் நடித்து முடிச்சது குற்றப்பாடு நீ அடுத்து இது மாதிரி நடிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம ஒன்று வாத்தியார வேலையை ஸ்கிப் பண்ணோன்னா இல்லாட்டி நடிக்க போகணும் அப்படிங்கிற மாதிரி வர்ற நேரத்தில் வாத்தியார் வேலை இன்னும் கொஞ்ச நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நடிப்போம் அப்படின்னு சொல்லி அது அதுக்கப்புறம் அந்த வாய்ப்புகளெல்லாம் விட்டுட்டேன் ஈவன் ஏவிஎம் புரொடக்ஷன்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ் சிவாஜி படத்தில் ரஜினி சாருக்கு மாமனாராக நடிக்கிற கேரக்டரை கூட அந்த நேரத்தில் நான் வேணாம் அனுப்பிட்டு இந்த மாதிரி அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டு மூணு படம் ரெண்டு படம் நடிச்சிருக்கேன் அது

வந்து வரணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை அதுவும் சேலஞ்சிங்கான நீச்சல் அடிச்சு ஜெயிக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன் அதனால அந்த எதிர்நீச்சலில் என் பையன் ஜெயிப்பான் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை அது வேணாம் மாண்பு வரையோடு